நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 18/10/2025 16/11/2025 வரலும் இருக்கக்கூடிய நாட்கள் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகச்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகத்தில் குரு அதிசாரத்தில் இருக்கார், கேது சிம்மத்தில் இருக்கார், சுக்கிரன் நீச்சப்பட்டு போய் கன்னியில் இருக்கார், புதன் துலாத்தில் இருக்கார், சூரியனும் துலாத்தில் இருக்கார், செவ்வாயும் துலாத்தில் இருக்கார். அது தவிர கும்பத்தில் பார்த்தோம்னா சனி வக்கரகதியில் இருக்கார், ராகுவும் இருக்கார். இந்த மாதத்தில் வந்து விசேஷம் என்ன அப்படின்னா, சுக்கிரன் நீச்சப்பட்டு போயிட்டாரே அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டாம். ஏன்னா நீச்ச பரிவர்த்தனையாயிருக்கார், ஆட்சி பெற்று போனதற்கு சமம். ஏன்னா சுக்கிரனும் புதனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை யோகம் வருது, மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். சரி, இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 27/10/2025 அப்போ செவ்வாய் வந்து ஒரு, அதாவது 18ஆம் தேதி மாதம் பிறந்து ஒரே வாரம் ஒரு 10 நாளைக்குள்ளே வந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போகிறார், அவருடைய ஆட்சி வீட்டுக்கே போகிறார். பெரிய விசேஷம். சுக்கிரனும் வந்து இந்த மாத கடைசி, அதாவது கிட்டத்தட்ட 3/11/2025 ஒரு இந்த மாதத்தில் 20 நாள் போனதுக்கப்புறம் அவர் வந்து மாறுறார், அவர் ஆட்சி பெற்று போகிறார். அதனால் வந்து பெரிய விசேஷம் கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் மொத்தமே வந்து சுக்கிரன் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்றோ இல்லை தனித்து ஆட்சி பெற்றோ இருக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால மிகப்பெரிய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய காலமாக, ஐஸ்வர்யங்கள் பொங்கக்கூடிய காலமாக இருக்க போகிறது. சரி, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 18/10/2025 அன்னைக்கே தன் தெராசுன்னு சொல்லுவாள், தன திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த திரையோதசி வந்து லக்ஷ்மியை வந்து குபேரனையும் லக்ஷ்மியையும் வணங்கினோமே ஆனால் சாயந்தரம் உங்களால் முடிஞ்சது தங்கம் வாங்க முடிஞ்சதுன்னா வாங்குங்கோ, இல்லை துவரம்பருப்பு, அரிசி, வெல்லம் இது வாங்கி வச்சுண்டு, இல்லை உப்பு இதை வாங்கி வச்சுண்டு பண்ணலையானால் மிகவும் விசேஷம். அதை தவிர தானங்கள் கொடுக்கறதுக்கு ரொம்பவும் ஏற்றமான காலம். இந்த மாதம் வந்து தீபாவளி வருது. எல்லாருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள் முதல்ல அதை தெரிவிச்சுக்கிறேன். அதாவது என்னுடைய நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக வாட்ச் பண்ணி நிறை குறைகளையும் சொல்லி வரக்கூடிய என்னுடைய சேனலை வந்து எடுத்து கொண்டு போகக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். 20ஆம் தேதி தீபாவளி, அதாவது சதுர்தசி தீபாவளி வந்துடுறது. அதுக்கப்புறம் அமாவாசை, துலா அமாவாசை மிகவும் சிரேஷ்டமானது. துலா அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வந்து கந்த சஷ்டி, அதாவது 27/10/2025க்கு கந்த சஷ்டி சூரசம்ஹாரம் அன்னைக்கு.
சஷ்டி விரதம் முதலே ஆரம்பிச்சிடும். அமாவாசைக்கு அடுத்த நாள்லேருந்தே சஷ்டி விரதம் ஆரம்பிச்சிடும். சூரசம்ஹாரமும் வந்துடும். பௌர்ணமி விரதம் வருது இந்த மாதம். என்றைக்கு அப்படின்னா 5/11/2025 பௌர்ணமி, ஐப்பசி பௌர்ணமி. என்ன விசேஷம் அப்படின்னா ஐப்பசி பௌர்ணமி வந்து அன்னாபிஷேகம்னு சொல்லுவாள். அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றம். அதுவும் வந்து இந்த பிரகதீஸ்வரர் கோயில், தஞ்சை பெரிய கோவில், அந்த சோழர்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்கள்லையும் ரொம்பவும் விசேஷமாக இருக்கும். சிவன் கோயில் எல்லாமே வந்து அன்னாபிஷேகம் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். சரி, இந்த மாதம் வந்து ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இருக்கும், அதை தவிர என்னென்ன காலகட்டங்களில் அவ தனிச்சு போகிறது நல்லது அப்படின்றதையும் பற்றி பார்க்கலாம். கடகராசி நேயர்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திரன், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். சரி, இந்த மாதம் அதாவது ஐப்பசி மாதம் 18/11/2025 16/11/2025 வரலும் உண்டான காலகட்டத்தில் இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோமேயானால், உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல புதன், சுக்கிரன் 3ஆம் இடத்துல நீச்சப்பட்டிருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுறார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் திக்பலம் பெற்று ஆட்சி பலம் பெற்று பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. திருமண பாக்கியம் அமையக்கூடும். ஏன்னா ராசியிலேயே வந்து குரு பகவான் இருக்கார். தீர்க்கமான சிந்தனை இருக்கும். பேச்சில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருக்கணும். 2ஆம் இடத்துல வந்து கேது இருக்கார். சுபர்கள் பார்வையில் சனி ராகுனுடைய பார்வை, சனியோட பார்வை வேறு இருக்குது. 2ஆம் இடத்துல ஜாகிரதையாக இருக்கணும். தேவையில்லாத வார்த்தைகளில் பிரயோகப்படுத்தினீங்கன்னா போச்சு. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்கோ. வேலை பார்க்குற இடத்துல ரொம்பவும் ஜாகிரதையாக இருக்கணும். பேச்சினாலேயே கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா சனி பகவான் வக்கரகதியில் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கும். உடல் உபாதைகள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் குரு இருக்கிறதுனால பெரிய பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 3ஆம் இடத்தில் சுக்கிர பகவான், 4ஆம் அதிபதி 4க்கு 12ன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால சுகங்கள் குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 3ஆம் அதிபதி ஆட்சியும் 4ஆம் அதிபதி ஆட்சியும் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு புதிய வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஏற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. இப்படி இருந்தாலும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு போகிறார் 27/10/2025 அன்னைக்கு.
அது ஒரு பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்வில் ஏற்படுத்தும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய, அதாவது யோகர்னு சொல்லக்கூடிய ஒரு 5, 5 10க்கு அதிபதியானவர். ஸோ அதனால் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால செய்யக்கூடிய தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறதும் 9ஆம் இடத்தை அவரே பார்க்கறதுனால தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும். வெளிநாடு வெளியூர் போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையும் நல்லபடியாக இருக்கும். உங்களுடைய உடல்நிலை அஷ்டமத்தில் சனி இருக்கிறதுனால சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கடக ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம், கவலைப்பட தேவையில்லை. குரு பகவான் உங்களுடைய ராசியில் உட்கார்ந்து எல்லா விதமான ஏற்றத்தையும் கொடுக்குறார். 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியிலேயே உட்கார்ந்துருக்கிறதுனால உங்களுக்கு இவ்வளவு நாள் இருந்த கஷ்டங்கள் படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகள் மூலியமாக பெருமைகள் வரும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர உங்களுக்கு புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருப்பினும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதை தவிர வந்து உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா தந்தையின் உடல்நிலை நல்லபடியாக இருக்கும், தாயின் உடல்நிலையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு, படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இருப்பினும் அரசாங்கத்தின் இதுவை வந்து கடைபிடிப்பது ரொம்பவும் ஏற்றம். ஏன்னா 8ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறது பிரச்சனையை உண்டு பண்ணும். மறைந்த இடத்திலிருந்து திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் நீங்கள் உங்கள் முயற்சியை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லதுன்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். சந்திர பகவான் 8ஆம் இடத்துல இருந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர அவர் உங்களுடைய ராசிநாதனை, அதனால் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதிய முயற்சி எடுக்காதீங்க. அதை தவிர வந்து 31/10/2025, 1/11/2025 இந்த 2 நாட்கள் புதிய முயற்சிகள், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். ஒருவேளை நான் ஏற்கனவே பண்ணிட்டேன் சாமி, இது புக் பண்ணிட்டேன், நான் பிரயாணத்துக்கு போய் தான் ஆகணும், அதுவும் வெளிநாடு படிக்கிறதுக்குன்னு போய் ஆகணும், நான் இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு, அதாவது பசும்பால் இல்லைன்னா வந்து நெல், இது வந்து தானமாக கொடுத்துட்டு போங்க உங்களால் முடிஞ்சது. அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இந்த மாதம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் அந்த அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கலன்னா நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய, அதாவது கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூர் போயிட்டு வாங்க. ஏன்னா குழந்தை பிராப்தி உங்களுக்கு இந்த மாதம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார்.
திருமணத்திற்கும் வாய்ப்பு உண்டு, குழந்தை பிராப்தியும் வாய்ப்பு உண்டு. குழந்தை பிராப்திக்கு அதிக வாய்ப்பு. ஏன்னா அஞ்சாம் இடத்தையுமே அஞ்சாம் அதிபதியும் அவர் பார்க்குறார். பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் நல்ல ஒரு வெற்றிகரமான மாதமாக அமைய போகிறது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவரே சூரியன். இவர் ஒரு மாத கிரகம். இந்த கிரகத்தினுடைய சூரியனுடைய மாற்றத்தை வச்சு தான் சௌரமான மாதம்னு சொல்லக்கூடிய மாதங்களை நம்ம பின்பற்றுறோம். இப்போ துலா மாதத்தில் என்ன ஆகுது, அதாவது துலா ராசிக்கு சூரியன் வரும்பொழுது விஸ்வாவசு வருஷம் துலா மாதம் என்ன பலன்கள் வருதுன்றதை பார்க்கலாம். அதாவது 18/11/2025 18/10/2025 16/11/2025 வரலும் உண்டான காலகட்டம். பொதுவாகவே மாத கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த 4 கிரகங்களை மாத கிரகங்கள்னு சொல்கிறோம். ஏன்னா இவளுக்கு 25லேருந்து 40 நாளைக்குள்ளே தான் ஒரு ஒரு மாற்றமும் நிகழ்கிறது. இப்போ உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல நீச்சப்பட்டு போயிருக்கார். என்ன சார் எடுத்த உடனே எப்படி சொல்கிறீங்களே அப்படின்னா, நீச்சப்பட்டு போடுறது கவலைப்பட தேவையில்லை. பொதுவாகவே எல்லா துலா மாதத்துலேயும் சூரியன் நீச்சம்தான். இந்த வாட்டி என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் உங்களுக்கு அப்படின்னா, மூன்றாம் இடத்தினுடைய அதிபதியான சுக்கிரன் ரெண்டாம் இடத்துல நீச்சப்பட்டு போய் ரெண்டாம் அதிபதியான புதன் மூன்றாம் இடத்துல இருக்கிறது பரிவர்த்தனை யோகத்தை கொடுக்கறது. இதனால் நீச்ச பங்க ராஜயோகம் சூரியனுக்கு கிடைக்கிறது. அதனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். ஆனால் முயற்சிகள் ரொம்ப கடுமையாக போட வேண்டியிருக்கும். அந்த முயற்சிகள் நிச்சயமாக கைகூடக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். ஏன்னா ராசியிலேயே கேது இருக்கிறது அந்த அளவுக்கு விசேஷத்தை கொடுக்காது. ஏன்னா சமசப்தமத்தில் சனி பகவானும் வக்கரகதியிலிருந்து உங்களுடைய இதுவை பார்க்குறார், ராசியை பார்க்கறதுனால உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதனால் உடல்நிலையை ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது ரொம்பவும் நல்லது. பேச்சில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பேச்சில் என்ன இருந்தாலும் மூணாம் அதிபதி 3க்கு 12ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடத்துல நீச்சமாகறதுனால பேச்சின் மூலியமாக சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருங்க. உங்களுடைய உடல்நிலை சற்று முன்னேறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உடல்நிலையில் பின்னடைவு தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் 12ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறார். தாயினுடைய சொத்துக்கள் வரும். தாயின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். தாயின் உடல்நிலையும் நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷம். ஏன்னா நல்லா நீங்கள் அசுர முயற்சி பண்ணுவீங்க. அசுர முயற்சின்னா எந்த ஒரு விஷயத்தையும் உங்களை கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு நீங்கள் உங்களுடைய முயற்சியில் கவனம் செலுத்துவீங்க. அது ஒரு பெரிய ஏற்றம். பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா 2ஆம் அதிபதியும் 3ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை. எந்த ஒரு முயற்சியும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அந்த முயற்சியின் மூலியமாக பணவரவு அதிகமாகும். கவலைப்படவே தேவையில்லை. எடுத்த காரியங்கள் எல்லாமே ஜெயமாகக்கூடும். வார்த்தைகளில் கட்டுப்பாடு கொஞ்சம் இருக்கிறது நல்லது.
எதிர்பாலினத்தவரோட கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கலாம். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா 7ஆம் இடத்துல போய் சனியும் ராகுவும் இருக்கிறது, வக்கர சனியும் இருக்கிறது, சுவர்கள் பார்வை இல்லாமல் இருக்கிறது, அது வந்து அந்த அளவு விசேஷத்தை கொடுக்காது. உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகள் உங்களை விட்டு பிரிந்து வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுக்கு பதவி, புகழ், டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 4ஆம் அதிபதி 3ஆம் இடத்துலையும் இந்த மாத கடைசியில், அதாவது இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 27/10/2025 அன்னைக்கு செவ்வாய் 4ஆம் இடத்துக்கு ஆட்சி பெற்று போகிறார். 4ஆம் இடத்துல போய் இருக்கிறது, ஆட்சி பெற்று போகிறது ரொம்ப விசேஷமான காலகட்டம். ஏன்னா அவர் உங்களுடைய ஒரு கேந்திரத்திற்கும் கோணத்திற்கும் அதிபதியானவர். அதனால் வந்து ஒரு மிகப்பெரிய யோகர் உங்களுடைய ராசிக்கு. அவர் 4ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். சுக்கிரனும் வந்து இந்த மாத கடைசி, அதாவது ஐப்பசி மாத கடைசியில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 3/11/2025 இன்னொரு 10-15 நாளைக்கு முன்னாடியே வந்து அவர் ஒரு மாற்றம் செய்கிறார். அதாவது கன்னியா ராசியிலிருந்து துலா ராசிக்கு போய் ஆட்சி பெற்று போகிறார். அது வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இது வந்து சூரியன் அந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா 3/11க்கு மேலே உங்களுடைய யோகங்களும் அதிகரிக்கும், உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு, இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் மட்டும் சொல்ல கவனமாக இருக்கணும். ஏன்னா உடல்நிலையில் பார்த்தாலேயானால் ராசியின் அதிபதி நீச்சமானதுனால நீச்ச பங்கம் பெற்றாலும் ராசியில் கேது இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கத்தான் செய்யும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம். கூட்டு தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். படிக்கக்கூடிய மாணவ மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தூக்கம் நல்லபடியாக இருக்கும். அரசு, அரசியல், அரசாங்கம் இந்த மாதிரியான சேர்ந்தவர்கள், அட்மினிஸ்ட்ரேஷன், ஒரு ஜாப்லோட இன்சார்ஜ் இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவங்க, தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க, பேச்சாளர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல யோகமான காலம். எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கலை கட்டுரை இதெல்லாம் எழுதுகிறவங்க அவங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுக்கு பார்த்தீங்களேன்னா வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. உங்கள் குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் உங்களுடைய தாயின் உடல்நிலை நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தந்தையின் உடல்நிலையிலும் நல்ல ஒரு சீரான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கும் தந்தைக்கும் நல்ல ஒரு ஏற்றமான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். சரி, இப்போது இந்த காலகட்டத்தில் முயற்சிகள் நல்லபடியாக இருக்கும்னு சொன்ன இருந்தாலும் சில நாட்கள் தள்ளி போகிறது நல்லது. அந்த சில நாட்கள்னு சொல்லக்கூடியது வந்து இந்த சந்திராஷ்டம நாட்கள். சந்திராஷ்டம நாட்கள்னால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான், அவரே மதிகாரகன், அவர் வந்து மறைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம். அது வந்து 2/11/2025 4/11/2025 வரும். இந்த காலகட்டத்தை கொஞ்சம் ஜாகிரதையாக எந்த முயற்சியும் எடுத்து பண்ணாமல் பொறுமையாக இருக்கிறது நல்லது. வெளியூர் வெளிமான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்து கட்டாயம் இருந்ததுன்னா அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் கோவிலில் போய் பானகம் சமர்ப்பிச்சுட்டு வாங்க. பானகம் கொடுக்கறதன் மூலியமாக உங்களுடைய பிரச்சனைகள், இந்த சந்திர பகவானால் வரக்கூடிய பிரச்சனைகள் தீங்கக்கூடும். சரி, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாலேனால், நீங்கள் வந்து இந்த கும்பகோணம் பக்கத்தில் நாச்சியார் கோவில் கல்கருடனை போய் சேவிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலம் இந்த விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் அமையும். கன்னியாராசி நேயர்கள், உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் புதன். ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். இப்போ பரிவர்த்தனை யோகத்தில் இந்த மாதம் இருக்குது. அதாவது ராசிநாதனான புதன் 2ஆம் இடத்துலையும் 2ஆம் அதிபதியான சுக்கிரன் உங்களுடைய ராசியில் நீச்சப்பட்டிருந்தாலும் பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போயிருக்கார். 2 பேருமே பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதாவது இந்த மாதம் பார்த்தாலேயானால் விஸ்வாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 18/10/2025 16/11/2025 வரலும் உண்டான காலகட்டத்தில் இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றம். அதாவது 10ஆம் இடத்துல குரு வந்ததுலேருந்து ஒரு பெரிய ஆட்டத்தை கொடுத்துருப்பார். இந்த அதாவது வேலையில் மாற்றம், இந்த மாதிரியான சிறு சிறு தொல்லைகளை கொடுத்துருப்பார். இப்போ பார்த்தோம்னா வேலையில் மாறுதல் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கொடுத்துருப்பார். உங்களுக்கு பார்த்தோம்னா ப்ரமோஷன் வந்திருக்கும். எதிர்த்த காரியங்களில் வெற்றி வந்திருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகும். உங்களுடைய ராசிநாதனே ராசியில் இருக்கிறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா நீங்கள் நினைக்கிற காரியங்கள் அனைத்தும் நடக்கும். பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா 2ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில், ராசி அதிபதி உங்களுடைய 2ஆம் இடத்துல. அதனால் பரிவர்த்தனை யோகத்தினால பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது. அதை தவிர பார்த்தோம்னா குரு பகவானும் 11ஆம் இடத்துல அதிசாரத்தில் இருக்கார். நல்ல ஒரு விசேஷமான காலமாக இந்த மாதம் அமையிறது. பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு சொல்லுவோம். ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருந்து பரிவர்த்தனையில் ஆட்சி பெற்று போகிறதுனால எடுத்த காரியங்களில் வெற்றி, தீர்க்கமான சிந்தனை, உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பு அதிகமாக இருக்கும். வார்த்தைகளில் நல்ல ஒரு நளினம் இருக்கும். எடுத்த வர எந்த ஒரு பிரச்சனையையும் சுமூகமாக தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும். அதை தவிர வந்து பேச்சிலையும் நல்ல இனிமை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. சுக்கிரன் வந்து 2ஆம் இடத்துலையும் வந்து இந்த மாதத்தில் ஒரு 15 நாளில் பார்த்தாலேயானால் 3/11/2025 சுக்கிரன் 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்று போயிடுறார். நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. 12ஆம் அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல, அதாவது உங்களுடைய 12ஆம் இடம்னு சொல்லக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா, அதாவது செலவுகளை சொல்லக்கூடிய இடம் வந்து 12ஆம் இடம். 12ஆம் இடத்தினால தேவையற்ற செலவுகள், தேவையுள்ள செலவுகள், சுப செலவுகள், இது எல்லாத்தையும் செலவுகளை குறிக்கக்கூடியது. செலவுகளே வந்து செலவுக்குண்டான சூரியனே வந்து 2ஆம் இடத்துல வந்து நீச்சப்பட்டு நீச்ச பங்கம் அடைகிறது பெரிய விசேஷத்தை கொடுக்க போகிறது. அதனால் உங்களுக்கு செலவுகள்ன்றது அற்ற நிலையும், அதன் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய நிலையும், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகக்கூடிய தீரக்கூடிய நிலையும் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 8, 3 8 அதிபதியானவர் 2ஆம் இடத்துல இருக்கார். 3க்கு 2ஆம் இடம். சில முயற்சிகள் கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் தடைபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதாவது 27/10/2025 வரலும் செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். சில அதாவது முயற்சிகளில் வந்து பிரச்சனைகள் வரும். இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். எழுத்து பணியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பிரச்சனைகள் வரும். கவிஞர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ராசியிலேயே புதன் இருக்கிறதுனால கவிஞர், கட்டுரை எழுதுகிறவங்க, அந்த மாதிரியானவங்களுக்கெல்லாம் இப்போது அரசாங்கத்தினால் அவர்களுக்கு கௌரவம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிபதின்ற ஒரு செவ்வாய் வந்து 27/10 அன்னைக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றம், முயற்சிகளில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனும் 12ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல, அதாவது 2ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பணங்கள், முதலீடுகள் எல்லாமே வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் அபரிமிதமான யோகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி, தீர்க்கமான சிந்தனை அமையும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு அவர்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்றம் எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்பு, ப்ரமோஷன் வரும், டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்பு, பணம் முடிப்பு, உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பேச்சினால் எல்லாரையும் வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த மாதம் வந்து ஒரு பெரிய லாபகரமான அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய முயற்சிகள் சில நாட்கள் தள்ளி வைக்கணும்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேனால் 4/11/2025 6/11/2025 வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததேயானால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நெல் இல்லைன்னா பச்சரிசி தானமாக கொடுங்க. அது வந்து ஒரு நல்ல உங்களுக்கு வரக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயமாக அது அதாவது சூரியனை கண்ட பனி போல அது போய்விடும். அது தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது புதனுக்கு உண்டானவர் வந்து பேச்சு திறமை, கல்வி திறமை இதெல்லாம் அதிகமாக படுத்தணும் அப்படின்னா இந்த ஹயக்ரீவர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. செட்டி புண்ணியம் ஹயக்ரீவர் கோயில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அங்கே ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அதை தவிர வந்து இந்த பேங்கிங் அக்கௌண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த டிராஃப்ட்ஸ்மேன்னு சொல்லக்கூடியவ, அதை தவிர வந்து புத்தகங்கள் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவ, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவ, இவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஷேர் மார்க்கெட் இந்த மாதம் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றத்தில் போய் முடியக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது இப்போ வந்து ஒரு 82,000 பாயிண்ட் இருக்குது, 85 86,000 பாயிண்ட்டையும் தாண்டி போகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது உங்களுக்கு. ஏன்னா புதனும் வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரிய மாற்றங்களை இந்த மாதத்தில் நிச்சயமாக கொடுக்கும். அதை தவிர வந்து இந்த இது ஐடின்னு சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அந்த மாதிரியான பங்குகளின் விலைகள் மிகவும் அதிகமாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் ஹயக்ரீவர் கோயில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு பெரிய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.